தேசிய ஒருமைப்பாட்டு தினத்தன்று சர்தார் வல்லபாய் பட்டேலை நினைவு கூர்ந்து அவருக்கு ஒரு விழா எடுத்து இவ்வளவு சிறப்பாக செய்யும் நமது அகில இந்திய தமிழ் சங்க தலைவர் கோவிந்தராஜ் சார் அவர்களுக்கும், என்னை அன்புடன் அழைத்த பழனிவேல் அப்பா அவர்களுக்கும் இந்த தருணத்தில் சந்தோஷமாக நன்றி சொல்லிக்கிறேன். உண்மையிலேயே இங்கே இருக்கிற எல்லாருமே ஒரு ஃபேமிலியில் ஒரு கணவன் மனைவி இருக்கக்கூடிய ஒரு ஃபேமிலிலேயே ரெண்டு பேரும் ஒன்றா இருக்க மாட்டேங்கிறாங்க. அந்த ரெண்டு ஃபேமிலி ஒன்றா இருக்கிறது இல்லை, ரெண்டு கிராமங்கள் ஒன்றா இருக்கிறது இல்லை. அப்படிப்பட்ட அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் இருக்கக்கூடிய காலத்தில் 562 சமஸ்தானங்களை இணைச்சதை விட இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஒவ்வொருத்தரும் பல்வேறு அலுவலில் இருக்கும் பொழுதும் அவர்களை ஒருங்கிணைத்து அதை வழிநடத்தி அதை செம்மையாகவும் சிறப்பாகவும் செய்வதனால இரவு மனிதர் பட்டம் நம்ம தலைவர் அவர்களுக்கும் பொருந்தும். அதே போல் இதில் பணியாற்றக்கூடிய அத்துணை தலைவர்களுக்குமே இது சிறப்பானதான இந்த ஒரு வார்த்தை பொருந்தும். இந்த நேரத்தில் சொல்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம்.